ஓம் கணபதி. கணபதியே அடியாகி அகிலமாகி காரணத்தின் குருவாகி காட்சியாகி குணபதியே கொங்கை மின்னால் வெள்ளை ஞான குருநிலையாய் அருள் விளங்கும் கும்பே ஞான கனவிலும் நினைவினிலும் ஒளியாய் நின்ற காரணத்தின் வடிவாகி கருத்துள் வாங்கி கருத்துள்ளாகி பணியறவும் பூண்டா சிவ வாசி நேர்மை பாடுகின்றேன் காவியந்தான் எண்ணி பாறை. ஓம் கணபதி போற்றி, ஓம் கங்கங் கணபதி போற்றி என்று காகபுஜண்டருடைய காப்பு நூலாகும். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டியது வெள்ளி இலை, வெள்ளிச்செடி. இதுக்கு பேரே வெள்ளிக்கொடி இலை என்று பெயர். சித்தர்கள் அதனுடைய தன்மையை வைத்தும் அதனுடைய நிறத்தை வைத்தும் வெள்ளிக்கொடி இலை என்று பெயர் வைத்தார்கள். இது முன்பக்கத்தில் மேலே பச்சையாக இருக்கும். இதை முன்பக்கத்தில் மேலே பச்சையாக இருக்கும். ஆனால் பின்பக்கத்தில் வெள்ளிச்சத்தை சேமித்து வைத்துக்கொள்ளும். இது தூய்மையான வெள்ளிச்சத்து, தூய்மையான வெள்ளியினுடைய சத்துக்களை இது உருவாக்கி இருக்கிறது. சுக்கரச்செடி என்பார்கள். இதுக்கு இன்னொரு பெயர் சுக்கரச்செடி, வெள்ளிச்செடி, சுக்கரச்செடி என்பார்கள். இந்த இலையினுடைய தன்மையை பற்றி நாம் பார்ப்போம். இந்த இலையை இடித்து ஒரு 2 படி சாறு எடுத்து அதை ஒரு மண்சட்டியில் ஊற்ற வேண்டும். ஊற்றி இயற்கை காந்தத்தை அதன் நடுவில் வைத்து வேடு கட்டி வண்டு கட்டி நாம் அந்தரத்தில் தொங்க வைத்து விட வேண்டும். தொங்க வைத்து ஒரு 8 நாள் 9 நாள் கழித்து அதை எடுத்து அந்த வேடு அந்த மண்சட்டியில் கட்டி இருக்கக்கூடிய துணியை எடுத்து நாம் விலக்கி அதில் இருக்கும் அந்த நீரை மெதுவாக வடித்துட்டு அந்த இயற்கை காந்தத்தை ஒரு 300 கிராம் 200 கிராம் இயற்கை காந்தத்தை எடுத்து கட்டியாக இருக்கிறதை எடுத்து பார்த்தால் அந்த காந்தத்தில் இந்த வெள்ளிச்சத்துக்கள் ஒட்டியிருக்கும். வெள்ளை வெள்ளை வெள்ளையாக விபூதி போன்று ஒட்டியிருக்கும். அதை மெதுவாக நீர் ஊற்றி கழுவி அதை ரசத்தில் ஒன்று சேர்த்து உருக்கினால் தூய்மையான வெள்ளி கிடைக்கும். தூய்மையான வெள்ளி கிடைக்கும். சுத்தமான வெள்ளி சத்துள்ள இலை. இதை போகர் தன் 12,000 நூல்களில் வெள்ளி எடுக்கும் முறையை கூறியிருக்கின்றார். அதில் இந்த இலையை வெள்ளி இலையை சொல்கின்றார். இந்த வெள்ளி இலை முன்பக்கம் பச்சையாக இருக்கும், பின்பக்கம் வெள்ளி என்னுடைய சத்தை தேக்கி வைத்திருக்கும். அதனால் இதற்கு வெள்ளி இலை என்று சித்தர்கள் பேர் வைத்துள்ளார்கள். இந்த செடி முழுவதும் வெள்ளி இலையை போன்று இருக்கும். இது முன்பக்கம், இது பின்பக்கம். இப்பொழுது முன்பக்கம் பின்பக்கத்தை நாம் பார்ப்போம். இது இந்த இலையின் முன்பக்கம், இது இந்த இலையின் பின்பக்கம். நன்றாக வித்தியாசம் தெரியும். அந்த வெள்ளி போன்று பல அளவு ஒரு வார்னிஷ் அடுத்தது போல் இருக்கும்.
இது முன்பக்கம், இது பின்பக்கம். இது வைத்தியத்துக்கும் பயன்படும். வைத்தியத்துக்கு இதை முறைப்படி உள் செல்ல மேல் பூச்சாக பூச வேண்டியது வரும். அந்த முறையை அடுத்த நிகழ்வில் கூறுகின்றோம்.